மூன்று முக்கியமான விளக்குகள். ஆமாங்க, மூன்று முக்கியமான விளக்குகளை உங்க வீட்டுல இல்ல உங்களுடைய மனதுல ஏற்றுனா நீங்க தான் வெற்றியாளர். இதை ஒரு கதை மூலமா தெரிஞ்சுக்கலாமா? எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. அது ஒரு அழகிய ஊரு. அந்த ஊர்ல விக்ரமன் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு இந்த உலகத்துல தான் மட்டும்தான் அறிவாளி, மற்ற எல்லாரும் முட்டாளு அப்படின்ற அகங்காரம் அதிகம். மற்றவர்களை துன்புறுத்தும் வார்த்தைகளால பேசுவான். பெரியவர் சிறியவர்னு பாரபட்சம் பார்க்காம எல்லோரையுமே கடுமையான வார்த்தைகளால பேசுவான். இதை கவனித்த அவனுடைய அப்பா அவனை எப்படியாவது நல்வழிக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்றாரு. அப்படி அவனை ஒரு துறவி கிட்ட அழைச்சிட்டு போறாரு. ஆனா விக்ரமன் அந்த துறவி கிட்டையும் சும்மா இல்லாம வாய் கொடுத்து மாட்டிக்கிறான். தான் என்ற அகங்காரத்தோட பேசுறான். கடைசியில துறவி, சரி நீயே இந்த உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவனாக இரு, ஆனா அதுக்கு முன்னாடி நான் கொடுக்கிற மூன்று சோதனைகள்ல நீ வெற்றி பெறணும். அப்படி நீ வெற்றி பெற்றால் நீ உன் வீட்டுக்கு செல்லலாம். நானே உன்னை அறிவாளின்னு எல்லார்கிட்டையும் வந்து சொல்றேன். ஆனா ஒருவேளை ஒருவேளை நீ சோதனையில தோத்துட்டா என் ஆசிரமத்துல தங்கி ஒரு வருடம் நான் கற்றுக் கொடுக்கும் பாடங்களை கற்றுக்கொள்ளணும். அவனும் சரின்னு சொல்லி கலந்துக்கிறான். அவனுடைய மனசுக்குள்ள வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இல்லைங்க, அகங்காரம் இருந்தது. அவனுடைய அகங்காரம் அவனை எங்க வந்து நிறுத்தது பாருங்க. முதல் சோதனை பெரிய அளவுக்குலாம் இல்ல, ஆனா அவனுக்கு அது பெரிய அளவுதான். ஒரு பத்து நாள் மட்டும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கணும். உம் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்க ஸ்டார்ட் பண்றான். ஆனா அவனுடைய அமைதி அந்த ஒரு மணி நேரம் மட்டும்தான். அதற்குள்ளேயே அது முடிவுக்கு வந்துருச்சு. முதல் சோதனையில தோல்வி. அடுத்தது இரண்டாவது சோதனை, ஒரு மிகப்பெரிய மண்பானை. ஆனா அந்த மண்பானையில ஐந்து இடங்கள்ல சிறிய துளைகள் இருக்குது. அந்த மண்பானையில தண்ணீர் நிரப்பி அதுல இருக்கும் நீர் சிந்தாம கை வச்சு பிடிச்சு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து கொண்டு செல்லணும். இதுதான் அடுத்த சோதனை. ஆனா எவ்வளவு முயற்சி செய்தும் அவனால இந்த சோதனையில வெற்றி பெற முடியல. பாதி தண்ணீர் மட்டும்தான் உள்ள இருந்தது. இந்த சோதனையின் முடிவுல முதல் முறையா துறவி கிட்ட தலை குனிகிறான். அடுத்து மூன்றாவது சோதனை. மூன்றாவது சோதனையில அவன் கையில ஆறு விதைகள் கொடுக்கப்படுது. ஆறு விதைகளை தண்ணீர் ஊற்றி வளர்க்கணும். முதல் நாள் நீர் ஊற்றுறான், இரண்டாம் நாளும் நீர் ஊற்றுறான், மூன்றாம் நாளும் நீர் ஊற்றுறான். ஆனா அதுல இருந்து எந்த ஒரு செடியும் வரல. அது உண்மையாகவே விதையான்னு சோதிக்க அதை எடுத்து இரண்டா உடைக்கிறான். கடைசியில பொறுமை இழந்து அதுலயும் தோல்வி அடைஞ்சிடறான். துறவி சொன்ன மூன்று சோதனைகளும் முடிஞ்சது. அடுத்து என்ன, துறவி கிட்ட சீடனாக சேர்றான். பல்வேறு நல்லொழுக்கத்தை போதிக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் அவனுக்குள்ள ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்துறாரு. கடைசியில ஒரு வருடமும் நிறைவு பெறுகிறது. துறவி அவன் உள்ளத்தை கடைசியாக சோதனை செய்யணும்னு நினைக்கிறாரு. அவனை அழைத்து ஒரு மிகப்பெரிய மலையை காட்டி அதன் உச்சியில மாய மலர் ஒன்று இருக்குது, அந்த மலரை நீ பறிக்கணும். வழியில செல்லும் போது பல இடர்பாடுகள் ஏற்படும், ஆனா அதையெல்லாம் கடந்து நீ செல்லணும், அதுதான் உன்னுடைய கடைசி சோதனை அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. பல தூரம் நடக்கிறான். வழியில பனியுடன் கூடிய கரடு முரடான பாதையை பார்க்கறான். அந்த பாதையை கடக்கிறது மிக கடினமான ஒன்றாக இருக்கு. ஆனாலும் பொறுமை இழக்காம பனியில போராடி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். ஆனா அதன் பிறகுதான் அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒன்று, இரண்டு புலிகள். இரண்டு புலிகள் அந்த மலைப்பகுதியை சுற்றி திரிந்து வந்தது. இவனை பார்த்ததும் இவனை துரத்த ஆரம்பிச்சிருச்சு.
பயம் இருந்தாலும் மனசுக்குள்ள தைரியத்தோட ஓட ஆரம்பிக்கிறான். பல மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கா. வழியில மிகப்பெரிய பாலம் ஒன்று இருக்குது. ஆனா அந்த பாலம் துரதிருஷ்டவசமா உடைஞ்சு இவன் மட்டும் மரக்கிளையை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கான். அந்த இரண்டு புலிகளும் அந்த உடைஞ்ச பாலத்துல விழுந்து இறந்துடுச்சு. மரக்கிளையை பிடிச்சிட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே ஏறிட்டான். அவன் செல்ல வேண்டிய மலை உச்சிக்கு இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்குது. மீண்டும் தன் பயணத்தை ஸ்டார்ட் பண்றான். வழியில அவன் பறிக்க வந்த மாய மலர் இருக்கும் இடத்தை பார்த்துட்டான். அந்த மலரை பறிக்க கை நீட்டும் போது அதுல இருந்து கர்ஜனை கலந்த மிக நீண்ட சத்தம் ஏற்படுது. இந்த மலர் உன்னுடையது அல்ல அப்படின்னு. அதை கேட்டதும் கொஞ்சம் திடுக்கிட்டு போறான். ஆனாலும் அந்த இடத்துல மிக பணிவோடு பேசுறான். ஏன் நான் ஏன் இந்த மலரை பறிக்க கூடாது அப்படின்னு. அந்த இடத்துல இருந்து மீண்டும் சிரிப்பு சத்தம் கேக்குது. யார் நீ, எதற்காக இங்க வந்த அப்படின்னு கேக்குது. ஆனா முன்ன இருந்த அந்த அகங்காரம் அலட்சியம்னு எதுவும் இல்லாம பணிவோட தன்னை பற்றி எடுத்துரைக்கிறான். அவனுடைய பதில்ல உள்ள தாழ்மையான பண்பை கேட்டு அதுல இருந்து ஒரு உருவம் தோன்றி அந்த மலரை தானே கொண்டு வந்து கொடுக்குது. மகிழ்ச்சியோட மலையை விட்டு கீழே இறங்கி வர்றான். அதை தன் குரு கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அங்க போற வழியில என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் சொல்றான். அப்ப குரு சொல்றாரு, உன் வாழ்க்கைக்கு தேவையான மூன்று ஒளி விளக்குகளை உன் மனதுல நான் பதிய வச்சுட்டேன். முதல் விளக்கு, அந்த மலையில மிக கடுமையான பனிப்பொழிவு இருந்தாலும் பொறுமையை இழக்காம கடந்து போன. அடுத்து புலி துரத்தி பாலத்தின் கீழே சிக்கினாலும் தைரியத்தோட அதனை எதிர்கொண்டு மேலே ஏறின. அந்த தெய்வம் உன்கிட்ட கேள்வி கேட்கும் போது எந்த ஒரு அகங்காரமும் இல்லாம பணிவோடு பதில் சொன்ன. பொறுமை, தைரியம், பணிவு இந்த மூன்றும் உன் வாழ்க்கையில இருந்தா எப்பொழுதும் நீ வெற்றியாளன் தான் அப்படின்னு சொல்லி அவனை வழி அனுப்பி வைக்கிறாரு துறவி. இந்த அறிவுரை நமக்கும் தாங்க. பொறுமையை வளர்த்து தைரியத்தோடும் பணிவன்போடும் செயல்பட்டா நீங்க தான் வெற்றியாளர். இவ்வளவு நேரம் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டிய மூன்று குணங்கள் பற்றி பார்த்தோம். ஆனா அதே நேரத்துல நம்ம கிட்ட இருந்து அழிக்க வேண்டிய ஒரு குணமும் இருக்குது. அது என்னன்னு ஒரு சின்ன கதை மூலமா தெரிஞ்சுக்கலாமா? ஒரு சீடன் எல்லாத்துலயும் சிறந்தவன். ஆனா அவனுடைய முன் கோபம் எல்லாத்துலயும் அவனை தாழ்த்தி விட்டது. இதை அறிந்த குரு அவனை கடலுக்கு அருகில தியானம் மேற்கொள்ளும்படி சோதனை கொடுக்கிறாரு. அவனும் பல மணி நேரம் தியானத்துல இருக்கான். எதிர்பாராத நேரத்துல ஒரு பெரிய மரப்படகு அவன் மேல விழுகுது. மிகுந்த கோபத்தோட எழுந்து பாக்குறான். ஆனா அவன் மேல மோதுறது ஆள் யாரும் இல்லாத வெறும் காலிப்படகு. அவனுக்கு ஏற்பட்ட இந்த இடையூறு மனிதர்களால ஏற்பட்டதுன்னு நினைச்சு அவனுக்கு ஏற்பட்ட மிக கடுமையான கோபம். ஆனா அதுவே ஒரு மரப்படகுன்னு தெரிஞ்சதும் அப்படியே ஆப்போசிட்டா தலகீழா குறைஞ்சிருச்சுது. இதை தூரத்துல இருந்து பார்த்த குரு அவனை நோக்கி நடந்து வராரு. உன்னுடைய கோபத்திற்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். மனிதர்களின் கோபத்துக்கு காரணம் மற்றவர்கள் அல்ல, நாம வைத்திருக்கும் எதிர்பார்ப்புகள் தான் இந்த கோபத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாரு. இது நாம யோசிச்சா நிச்சயமா நம்மளுக்கும் புரியும். டூ வீலர்ல போகும்போது யாராவது மோதுனா பார்த்து வரமாட்டேங்களான்னு கோவப்படுமோ. ஆனா காற்று அடித்து மரம் நம்ம மேல விழுந்தா நமக்கு கோபமே வராது. ஏன்னா மரத்திடம் நம்ம ஏன் கோபப்பட போறோம்? நம்ம மரத்துக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க போறது இல்லையே. வாழ்க்கையில எதிர்பாராத துன்பங்கள் ஏற்படும் போது அது ஒரு காலி படகா நினைச்சு கடந்து போனா எளிமையா கடந்துடலாம். ஆனா இந்த கதையை எழுதி ஸ்கிரிப்டை முடிக்கிறதுக்குள்ள நிறைய கவனச்சிதறல். குறிப்பிட்ட நேரத்துல முடிக்க வேண்டிய இந்த கதையை என்னுடைய அலட்சியத்தால நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன். ஒரு மனதா என்னால ஈடுபட முடியல. ஒரு செயலை செய்யும் போது கண்டிப்பா முழு ஈடுபாட்டோட மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யும் போது தான் அதுல நம்ம கண்டிப்பா வெற்றி அடையலாம். நானும் என்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தும் குறிக்கோளோட சில கதைகள் படிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா அடுத்த கதையில அதை பத்தி பேசலாம். இந்த சேனல்ல போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாம என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய வியாபாரத்திற்கான விளம்பரத்திற்கு வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னுடைய Instagram ஐடி கொடுத்துருக்கேன். அதுல கான்டாக்ட் பண்ணி சொன்னா லோ பட்ஜெட்லயே உங்களுக்கான ஆடியோ ரெடி.